வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva cinema. Lal Salaam திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. வழக்கமான ரஜினிகாந்த் படத்தை விட இது வேறுபட்ட ஒரு கதையமைப்பு கோணத்தில் போயிருக்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ஏற்கனவே நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் பாவ மன்னிப்பு படத்தில் முழு நேர இஸ்லாமியர் படம், அப்படி இஸ்லாமியராகவே நடித்திருப்பார். இந்த ஒரு சீன் ரெண்டு சீன் இஸ்லாமியர் மாதிரி வேஷம் போடுற கேரக்டர் கிடையாது, அவர் இஸ்லாமியராகவே வருவார். பாவ மன்னிப்புங்கிற திரைப்படம் படம் மகத்தான வெற்றி பெற்ற படம். எம்ஜிஆர் அவர்கள் அலிபாபா நாற்பத்தெட்டு படத்தில் இஸ்லாமியர். ஆனால் அது வந்து ஒரு முஸ்லீம் கதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் எல்லாருமே முஸ்லீம் தான், நல்லவங்க கெட்டவங்க. அதனால் ஒரு ஒரு பொது சமூகத்திலேருந்து ஒரு முஸ்லீம் கதாநாயகன் கேரக்டர்னு சொல்ல முடியாது. அது ஒரு சரித்திர கதை மாதிரி அலிபாபா நாற்பது கதைகளும் அமைந்தது. அதனால் அதில் ஒரு முஸ்லீம் இப்போ பிரத்யேகமாக ஒரு முஸ்லீம் கேரக்டர்னு சொல்ல முடியாது. படத்தில் எல்லாருமே முஸ்லீம் தான். அதுக்கப்புறம் ரஜினிகாந்தும் கமலஹாசன் நடித்த அலியா அலாவுதீனும் அற்புத விளக்குங்கிற படம். அந்த படத்தையும் வந்து ரஜினிக்கு முஸ்லீமாக நடிச்சிருக்காரு, கமல் முஸ்லீமாக நடிச்சிருக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு இப்போ படம் முழுக்க ஒரு முஸ்லீம் சரித்திர கதைகள், அந்த அங்கு சொல்லப்பட்ட கதைகள் எடுத்ததுனால அது ஒரு இது அதில் வந்து ரஜினி கமல்லாம் முஸ்லீமாக நடித்தாங்கங்கிறது ஒரு தனித்துவமாக அதில் சொல்ல முடியாது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் கதாபாத்திரத்தில் ஒரு கதாநாயகன் நடிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஒரு முஸ்லீமாக நடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். கிறிஸ்டினா கூட அவ்வப்போது நடிக்கிறாங்க. விஜயோட அந்த நிலாவை படத்துலேருந்து சில படங்கள் கிறிஸ்டினா கூட நடித்திருக்கிறார். ஆனால் முஸ்லீமாக நடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுங்கிறது ரொம்ப ரேர். கதாநாயகன் ஃப்ரெண்டாக முஸ்லீமாக இருப்பாங்க, வில்லனா முஸ்லீம் இருப்பாங்க, நகைச்சுவை நடிகராக கூட அவ்வப்போது வந்திருக்கிறாங்க. கதாநாயகி முஸ்லீமாக இருக்கிறது கூட ரேர் தான். அதனால் இப்படியாக ஒரு பொதுவாக முஸ்லீம்களை பார்க்கின்ற ஒரு தருணத்தில் ரஜினிகாந்த் போல் தமிழ்நாட்டினுடைய சினிமா உலகில் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய அவர் முழு நேரம் முஸ்லீமாக நடித்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அந்த லால் சலாம் படத்தினுடைய மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் வழக்கமான கோணத்திலிருந்து வேறுபட்டாலும் ஆக்ஷன் ஃபைட் சிறப்பு தோற்றம் தான் இருந்தாலும் ரெண்டு மூணு சண்டை காட்சிகள் விறுவிறுப்பாக அந்த ரஜினியோட கெத்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த படம் ரொம்ப வெளிப்படையாக வெறுப்பு அரசியலுக்கு எதிராக இஸ்லாமியர்களை ரொம்ப ஆதரிக்கும் விதமாக, அதாவது முழுமையாக இது ஒரு முஸ்லீம் ஆதரவு படம்னு சொல்லலாம். எந்த வகையில்னா இன்று முஸ்லீம்களை தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக தீவிரவாதி, முஸ்லீம்னாலே தீவிரவாதி, பயங்கரவாதி, வெடிகுண்டு வைப்பாங்க, ஐஎஸ்ஐஎஸோட தொடர்பு இருக்கும், கோயம்புத்தூர்ல இருந்தாலும் மதுரையில் இருந்தாலும் முஸ்லீமாக இருக்கிறவன் என்றைக்கும் பாகிஸ்தானை பற்றி தான் நினைப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை உருவாக்கியதில் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. தமிழ் சினிமாவுக்கு, தெலுங்கு சினிமா, இந்திய சினிமா எல்லாத்துக்கும் அதில் பங்கு உண்டு. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ரஜினிகாந்த் அவர்கள் முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கான ஒரு படத்தை எடுத்து முஸ்லீம்கள் இந்துக்கள் மைய நீரோட்டத்தில் இணைந்து செயல்படுவதுதான் யதார்த்தம் என்று சினிமாவில் காண்பித்திருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அதுலேயும் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இமேஜ் வந்ததுக்கப்புறம் அவருக்கு பெரிய நடிக்கிற சான்ஸ் இல்லைன்னு பொதுவான ஒரு விமர்சனம் உண்டு. அந்த முள்ளு மலரும், எங்கேயோ கேட்ட குரல், பூனா ஒரு கேள்விக்குறி, ஆறிலிருந்து அறுபது வரை, ஜானி. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஒரு பெரிய மசாலா ஹீரோவாக மாறிட்டார். பிஎன்சி சென்டர் தான் வருவார், ஃபைட் பண்ணுவார், ஆக்ஷனு, ஸ்டைலு, கெத்து, அப்படியே படத்தை ஓட்டிட்டார். அப்படிங்கிற பெரிய லெவலில் நடிக்க வாய்ப்பு இல்லைங்கிறப்ப காலா, கபாலி போன்ற படங்களில் அந்த விஷயத்தை வந்து அழகாக வெளிப்படுத்தினார். ஏன் தர்பாரில் கூட அந்த பொண்ணு செத்து போன பொண்ணு ஃபோனில் பேசும்போது அப்படி அப்படி கேட்டு கலங்கிக்கிட்டு இருக்கும்போதே இப்படி அழுகிற சீன்லாம் அந்த முதிர்ச்சியான நடிகன் என்பதை காண்பிக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த மாதிரி வாய்ப்பையும் தரலை இவங்க. ஃபுல்லாக வாங்க தலைவா, வந்து நில்லுங்க, அலப்புற காமிங்க, நில்லுங்க, இப்படிங்க இப்படிங்க, மியூசிக்கை போட்டுறோம், காலை தூக்குங்க, கையை தூக்குங்கன்னு போயிட்டாங்க. அது ஜெயிலர் மாதிரி படங்கள்லாம் எப்படின்னு தெரியும், அவர் நடிக்கவே இல்லை. வந்து நிற்க, உட்கார, இப்படி பார்க்க, அங்கே ஒருத்தன் இருப்பானே அப்படி இப்படியே பேசி ரஜினியை வந்து முடிச்சிட்டாங்க. இந்த நிலையில் லால் சலாமில் அவர் ஒரு சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தாலுமே அந்த கெத்தான நடிப்புக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த காட்சி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உணர்ந்திருப்பீங்க. லால் சலாம் படத்தில் தன்னுடைய மகனுடைய கை போயிடும், இனிமேல் பையனுடைய கையை வந்து காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது கேட்டு அதிர்ச்சி ஆவார். அதற்கு பிறகு கையெழுத்து வாங்குவாங்க. அப்போ கபில் தேவ் தன் பையனுக்கு போட்ட காப்பையும் பார்த்த உடனே கண் கலங்குவார். அதுக்கப்புறம் கையெழுத்து போட சொல்லும்போது தான் பையன் ஆசையாக பேட் வாங்கி கொடுத்து அப்பா இதில் கையெழுத்து போடுங்கப்பான்னு சொல்லுவார். அந்த காட்சி நினைவுக்கு வரும். என் பிள்ளை இனிமேல் பேட்டு பிடிக்க முடியாது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் தான் அவர் உணர்வார். உணரும் போது கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யாழ்லா அப்படின்ட்டு கதற சீன் வந்து ஒரு அப்பாவாக அவர் கதறின கதருங்கிறது ரொம்ப யதார்த்தமான நடிப்பு. எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப அபாரமான இயல்பான அவருக்கே உள்ள தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அடிப்படையில் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், ஆக்ஷன் ஸ்டாரெல்லாம் இருப்பதற்கு முன்னாடி இருந்தே அவர் நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர். எங்கே கேட்ட குரல், பைரவி, ஆறிலிருந்து அறுபது வரை, ஜானி, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய நல்ல ஒரு குணச்சித்திர நடிகர். ஒரு அப்பாவா, அண்ணனா, தம்பி மோசம் போனதுக்கப்புறம் கதறது, ஒரு குடும்ப பாரத்தை சுமக்கிற கதாபாத்திரம், எல்லாரும் ஏமாத்துனதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஒரு சோர்வு, அயற்சி, இதையெல்லாம் தனது உடல் மொழியில் காண்பிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர் தான் ரஜினிகாந்த். அது தமிழ் சினிமா அவரை வந்து கமர்ஷியல் போக்குலேயே விட்டுட்டாங்க. அதிசய பிறவி, கொடி பறக்குதுன்னு அவர் அப்படியே பஞ்ச் டைலாக் விடுறது அப்படி அப்படியே போயிடுச்சு அவருக்கு. ஆனால் அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய நடிகர் உறங்கி கொண்டு தான் இருக்கிறார். அதை அவ்வப்போது தண்ணி ஊற்றி எழுப்புறது. இந்த லால் சலாம் படத்தில் அவன் பொண்ணே நல்லா தண்ணி ஊற்றி எழுப்பியிருக்கிறாங்க. அந்த நடிப்பை காமிங்கப்பான்னு அந்த ஒரு செகண்டில் மிரட்டியிருப்பார். அந்த பையனுக்கு கை வராது, இனிமே என் பையன் வந்து பேட்டு பிடிக்க முடியாதுங்கிறது அந்த உணர்கிற அந்த காட்சியை காமிச்சிருப்பாங்க. பேட்டில் கையெழுத்து போடுவார், இனிமே நம்ம கையெழுத்து போட முடியாதுன்ட்டு அப்படி நினச்சிட்டு யா அல்லான்னு கதற அந்த காட்சி வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ ரஜினிகாந்த் வந்து ரஜினிகாந்த் போன்ற ஒரு உச்ச நடிகர்கள் இன்று யா அல்லா என்றும் லால் சலாம் என்றும் அலைக்கும் சலாம் என்றும் பேசுவதை, இதுவரையும் பஞ்சு டயலாக்குகள் பேசினதை இன்றைக்கி வந்து ஒரு இஸ்லாமிய மார்க்க நெறி பேசி இன்று நடித்திருப்பது இன்றைய காலகட்ட சூழலில் சினிமாவில் முஸ்லீம்களை விரோதிகளாக, தீவிரவாதிகளாக, எச்சரிக்கைக்குரியவர்களாக, அச்சத்திற்குரியாக அணுகணும் அப்படின்னு எல்லா சினிமா ஹீரோக்களும் கிட்டத்தட்ட பாடம் எடுத்துட்டாங்க. இந்த நிலையில் ரஜினிகாந்த் முஸ்லீம்கள் நமது தோழர்கள், முஸ்லீம்கள் நமது கதாநாயகர்கள், முஸ்லீம்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அவரே ஒரு முஸ்லீமாக நடித்திருப்பது, அது மட்டும் இல்லை முஸ்லீமாக நடித்து இந்து மத நல்லிணக்கத்தை பேசுவது, இந்துக்களின் கோவில் திருவிழாவுக்காக உதவி செய்வது, இந்துக்களை மாமான மச்சானாக நினைக்கின்ற ஒரு கதாபாத்திரத்தில் அது மொய்தீன் பாய்ங்கிற ஒரு கம்பீரமான கதாபாத்திரம், ஒரு ஒழுக்கம் நெறிகளை போதிக்கின்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த விதத்தில் ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இதை நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டாயிரங்களுக்கு பிறகே இஸ்லாமியர்கள் என்றாலே விரோதிகள், எதிரிகள், அவங்களோட எச்சரிக்கையாக இருங்க, வாசிம் கான் அப்படிங்கிற கேரக்டர், ஒவ்வொரு முஸ்லீம் பேரையும் நம்ம கேட்கும் போதே இதெல்லாம் ஒரு தீவிரவாதிகளோடு தொடர்புடையதுங்கிற மாதிரி உருவாக்குனாங்க. ஈவன் வல்லரசாக இருக்கட்டும், நரசிம்மா, விஸ்வரூபமாக இருக்கட்டும், விஜயோட துப்பாக்கி, எல்லா படங்களையும் பாருங்கள் அந்த இஸ்லாமிய அடையாளங்கள், குறியீடுகள். ஏன் விஜய் நடித்த இப்போ பீஸ்ட், இந்த படம் வரையும் எவ்வளோ மோசமான தந்த மண்ணின் மைந்தர்களான நமது சகோதரர்களான இஸ்லாமியர்களை ஒரு வெறுப்பு அரசியலுக்குள் தள்ளுகிற ஒரு மனநிலை. இந்த படத்தை பார்க்குற ஒரு குழந்தை, விஜயை ரசிக்கிற ஒரு குழந்தை, அந்த ஹீரோவை தன்னை நேசிக்கிற ஒரு குழந்தை, அந்த ஹீரோ பேசுகிற இஸ்லாமிய விரோதத்தை தன் மனசில் இயல்பாக பதிஞ்சுக்கும். அந்த குழந்தை கெட்டவன் கிடையாது, ஆனால் முஸ்லீம்னா அவங்களாம் என்ன இருந்தாலும் இந்த நாட்டுக்காரங்க கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கியதில் இந்த சினிமாக்காரர்களுக்கும் கதாநாயகர்களுக்கும் பெரிய பங்கு உண்டு. இவர்களுடைய ஆக்ஷன் மூலமாக முஸ்லீம்களை ஆக்ஷன் காட்சி பெரிய ஹீரோன்னு காமிப்பது மூலமாக அந்த தீவிரவாதிகளை அடக்கிறோம், முஸ்லீம்களை அடக்கிறோங்கிற மாதிரி காண்பித்து நிறைய படங்களை தப்பு தப்பாக பிரச்சாரம் செஞ்சுட்டாங்க. இந்த நிலையில்தான் ரஜினிகாந்த் இன்று நான் இஸ்லாமிய கதாபாத்திரம் ஏற்கிறேன், மார்க்க நெறியை நான் பிரச்சாரமாக செய்கிறேன், மத நல்லிணக்கத்தை போதிக்கிறேன் என்று சொல்லும் விதமாக அந்த படத்தில் நடித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக நான் நேற்றே சொன்னேன், அந்த அன்பாளனை சொல் அருளாளனை சொல்ங்கிறது ரொம்ப அற்புதம். அதில் அவர் ரஜினியுடைய ஆக்ஷன், ரஜினி அழுகிறது, கலங்குறது, முகத்திலேயே தன்னுடைய அதிருப்தியை, அதிர்ச்சியை, த அயற்சியை நீ என்ன செய்ய போகிறோங்கிறத உடல் மொழி மூலமாக அழகாக வெளிப்படுத்துறது, இதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டாக ஒரு முதிர்ச்சியான நடிகராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. லால் சலாம் படத்தை ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று, ரஜினிக்கு இது ஒரு முக்கியமான படம். அவர் இப்போ சமீபத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய பிம்பம், வயலன்ஸ் படத்தில் நடிக்கிறாரே, இவ்வளோ மோசமான படத்தில் நடிக்கிறாரேங்கிற அந்த பிம்பம் உடைஞ்சு லால் சலாம்ங்கிறது ஒரு கிரேட், ஒரு நல்ல கேரக்டரில் நடிச்சிருக்காருங்கிறது. இன்னொன்று, இன்றைக்கி சமூகத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு அரசியலுக்கு எதிராக ஒரு ப்ரோ முஸ்லீம் கான்செப்டில் ஒரு படம் எடுக்கிறார். முஸ்லீம்கள் அந்த படத்தில் கெட்டவங்களே கிடையாது.
முஸ்லீம்கள் என்றாலே கெட்டவர்கள் என்ற கான்செப்ட் போய் உன்னை போல தான் முஸ்லீமோ அப்படிங்கிற ஒவ்வொரு இந்து கிறிஸ்டின்ட்டும் யோ நீயும் முஸ்லீமும் எல்லாருமே ஒரே மாதிரி தான் யா, போட்டி பொறாமை காதல் காமம் எல்லா உணர்வுகளுடைய மனுஷன் தான் அவன், அவனை ஏன் ஒரு வேற ஒரு தேசமாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத இந்த மொய்தீன் பாய் கேரக்டர் மூலமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. படம் வரும்போதே சொன்னாங்க எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு. அது காரணம் என்னென்னா இந்த படம் முழுக்க அதுக்கு எதிராக இருக்குது. அதனால தான் சொன்னாங்க இந்த படம் பாருங்கள், இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவை சங்கின்னு யாரும் சொல்ல மாட்டீங்கன்னு அவங்க சொன்னதுடைய அர்த்தம் இதுதான். அது மட்டும் இல்லை, இந்த படம் நீங்கள் சொல்லலாம் படத்தோட டேரக்டரோட கருத்தாக இருக்கும், ரஜினி என்ன அவருடைய கருத்தா அப்படின்னு கூட பலர் வந்து கேட்கலாம். இந்த படத்தை எடுத்திருப்பதே ரஜினிகாந்த் தான், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் இயக்கம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ டைரக்டரே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் படத்தை எடுத்திருக்கிறாங்கிறப்ப கண்டிப்பாக ரஜினிக்கே இதில் அவருக்கு உடன்பாடு இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ ஒரு முக்கியமான ரோல் அந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் வலதுசாரி, ரஜினிகாந்த் சங் பரிவாரா நபர் அப்படிங்கிற அந்த அடையாளத்திலேருந்து விடுபட நினைக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் தெரியுது. அவர் என்னவாக இருக்கிறார் என்பதை விட மக்கள் தன்னை சங்கியாகவும் வலதுசாரியாகவும் தயவுசெய்து நினைக்காதீங்க நினைக்காதீங்கன்னு சொல்வதற்காகவே இந்த படம் எடுத்த மாதிரி இருக்குது. வழக்கமான ரஜினி படத்தினுடைய மசாலா ஃபார்முலாலேருந்து வேறுபட்டிருக்கு. அதனால் வழக்கமான ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு அதிருப்தியை தரலாம். ஆனால் பொதுவாக இந்த படம் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கு, ஒரு மத நல்லிணக்கத்தை சொல்லியிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் லால் சலாம் வந்து ஒரு முக்கியமான படமாக பார்க்குறேன். ரஜினியினுடைய பழைய நடிப்பையும் இந்த படத்தில் பலர் பார்த்து ரசிக்கலாம். இது போன்ற சினிமா விமர்சனங்கள், பல்வேறு பரிணாமங்களுடன் அடங்கிய நேர்காணல்கள் எல்லாம் உங்களை தொடர்ச்சியாக வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.